ஹலோ, என்னம்மா வேலை நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க? என்னம்மா விஷயம்?
ஒண்ணுமில்லடா, நேற்று ஏதோ ஒரு விஷயத்துக்கு போகணும்னு உன் பொண்டாட்டிக்கு நகையிலன்னு சொல்லி உன் தங்கச்சிட்ட போய் ஒரு சங்கிலி வாங்கிட்டு வந்தோம்ல.
ஆ ஆமாம்மா.
அதான்டா, நீ போய் உன் தங்கச்சியை பார்த்துட்டு வரணும் போறேன். உன் தங்கச்சி போன போட்டு விட்டா, அண்ணன் சங்கிலி வாங்கிட்டு போயிருக்குமா, அதை வரையில வாங்கிட்டு வந்துருமான்னு சொன்னா, அதான்ப்பா கேட்குறேன்.
அப்படியாம்மா, நான் வேற வேலைக்கு வந்துட்டேனாம்மா. சரிம்மா, ஓ மருமோட சொல்லி கொடுக்க சொல்றியம்மா, வாங்கிட்டு போம்மா.
சரிப்பா.
சரிம்மா, வச்சிடவா?
ஆ சரியா.
அத்தை
ஆ ஆமா.
என்னத்த ஊருக்கா போறீங்க?
ஆமாப்பா.
அப்படியா? அதான் உங்க மகன் சொன்னாங்க.
ஆ
சரி இந்தாங்க அத்தை செயின்.
என்னம்மா இத்தனை மடங்கு மடக்கி வச்சிருக்கிற? குண்டக்க மடக்க போட்டிருப்பீங்க போல. என்னம்மா ரெண்டு கல்லு வேற உளுந்து கிடக்கு.
அத்தா இல்லத்த, அது வந்து
அதுக்குதான் உங்களுக்கு எந்த பொருளையும் கொடுக்கறது இல்ல, எதை கொடுத்தாலும் ஜூதானம் வச்சுக்கிறது இல்லையாம்மா? இப்படித்தான் சாக்கிரதையா இருக்கிறதா? அடுத்தவங்க பொருள்ன்ற ஒரு பொறுப்பு வர வேணாம். அடுத்தவங்கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கணும்னா அது எப்படி வாங்கணுமா, அப்படி திருப்பி கொடுக்கணும் உனக்கு தெரியாதம்மா? அது இப்படித்தான் செய்யணுமா?
அத்தை போதும் அத்தை, நான் என்ன சொல்ல வரேனே கேட்காம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பையன் போய் அங்க போய் செயினை வாங்கிட்டு வந்த விஷயமே எனக்கு தெரியாது. நேத்து விசேஷத்துக்கு கிளம்பிட்டு இருக்கும் போதுதான் அந்த செயின் வாங்கிட்டு வந்ததே என்கிட்ட அப்பதான் சொன்னாங்க. நேத்து நான் விசேஷத்துக்கே போகல, எனக்கு உடம்பு முடியலன்னு வீட்டுலதான் இருந்தேன். உங்க பையன் மட்டும் தான் போயிட்டு வந்தாங்க. நான் போடாத செயின்லயே நீங்க இவ்வளவு குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த செயினை நான் போட்டிருந்தா என்ன ஆகுறது சொல்லுங்க? ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அடுத்த வீட்டுல இருந்து கடன் வாங்குறதோ பொருள் வாங்குறதோ எனக்கே பிடிக்காது அத்தை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு சந்தோஷமா வாழணும்னு தான் நானே ஆசைப்படுவேன் அத்தை. இங்க பாருங்க அத்தை, நான் தான் ஏன் அத்தை ஏன் நாத்துனான்னு உருகி உருகி சொந்தத்தோட உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ஒரு மூணாவது மனுஷி தான் இல்லத்த?
சே, இந்த மாதிரி அவசரப்பட்டு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம பேசிவிட்டோமோ. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டம் பண்றது சரியா போச்சு.